அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது ஜேஓசி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
உணர்வுத்தன்மை தொட்டவர்கள் செய்யும் சாதனை என்ன இல்லையா? உணர்வுத்தன்மை தொடுவதே சாதனை தான். சாதனை பல வகை இருக்கு. சாதனை மேற்கொள்ளும் மனிதர்கள் எல்லாம் யாருக்காக அதை செய்கிறாங்க அப்படின்னா, தனக்காக அல்ல, மற்றவர்களுக்காக. சாதனையாளர்களையெல்லாம் பாருங்க, அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் மற்றவர்கள் முன்னால் நாம் எதையாவது சாதிக்கணும் அல்லது மற்றவர்களை விட தான் பெரிய ஆள்னு காட்டணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக இருக்கும். ஆனால் உணர்வை தொடும் மனிதர்கள் அல்லது உணவை உணர்வை தொட முயற்சி செய்யும் மனிதர்களை பாருங்கள், அவர்கள் மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைவாக தான் இருப்பாங்க. சாதனையாளர்கள் மற்றவர்கள் பார்வைக்கு முன்னால் இருப்பாங்க. உணர்வை தேடும் அல்லது உணர்வை தொட முயற்சிக்கும் அந்த மனிதர்கள் மனிதர்களுடைய பார்வைக்கு மறைவாக இருப்பாங்க. யாரெல்லாம் ஆன்மீகங்கிற பேரில் மற்றவர்கள் பாராட்டணும் அப்படிங்கிறக்காக மற்றவர்களுக்காக விஷயங்கள் செய்கிறாங்களோ அவர்களெல்லாம் சாதனையாளர்கள் தான். யாரெல்லாம் மற்றவர்களுக்கு தெரியாமல் தன்னுடைய அந்த உணர்வை நோக்கி பயணத்தில் தொடர்ந்து உறுதியாக இருக்கிறாங்களோ அவர்களெல்லாம் அவர்கள் தான் உண்மையிலேயே ஆன்மீகவாதிகள். ஒரு விதை முளைக்கும் வரைக்கும் மண்ணுக்குள்ளே இருக்குது. அந்த விதை அப்பப்போ எட்டி பார்க்கறதில்ல, நாம் முளைச்சிட்டோமா முளைச்சிட்டோமா அப்படின்னு. அது மறைவாக தான் இருக்குது. எப்போது அது முளைக்கிறதோ அப்போது தானே அது வெளிப்படும். விதை எந்த முயற்சியுமே செய்ய வேண்டாம். நீங்கள் ஒரு விதையை போட்டால் அந்த வெளி வர்றதுக்கு அந்த விதை எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். மண்ணும் நீரும் அதை பார்த்து கொள்ளும். விதை சும்மா இருந்தால் போதும். ஒரு விதை தன்னை அழிப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தால் அது மரமாகும்.
நாம் ஒப்பு கொடுக்கறதே இல்லை. அதான் விஷயம். எது தன்னை ஒப்பு கொடுக்கிறதோ அது அடுத்த நிலைக்கு செல்கிறது, மேல் நோக்கி செல்கிறது. விதை தன்னை ஒப்பு கொடுத்தால் அது மேல் நோக்கி வளர்கிறது. யார் தன்னை ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் தங்களை நிலையை விட மேல்நிலை நோக்கி செல்கிறார்கள். அதாவது இயேசு அழகாக சொல்வார். அது என்ன சொல்றார் அப்படின்னா, தன்னுடைய ஜீவனை காப்பாற்றிக் கொள்ள முயற்சிப்பவன் அதை இழந்து போகிறான். யார் தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுக்கிறார்களோ அவன் அந்த ஜீவனை திரும்ப பெறுகிறான் அப்படிங்கிறார். அதாவது ஒரு விதையானது தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செஞ்சால் என்னாகும்? மரம் ஆகாது. யார் தன்னுடைய ஜீவனை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்கிறார்களோ அந்த விதையானது தன்னை காப்பாற்றிக் கொள்ள, தான் ஒரு விதையிலிருந்து மாறக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருந்ததுன்னா அது மரமாகாது. அந்த விதையானது அழிஞ்சு போயிடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு ஒரு விதையானது மண்ணுக்குள் போடப்பட்டால் ஒன்று அது முளைச்சி மரமாகணும், இல்லைன்னா அழிஞ்சு போயிடும். வேற தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாது. அப்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் மண்ணுக்குள்ளே விழுந்துட்டோம். புத்திசாலிகள் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, தம்மை வந்து ஒப்பு கொடுத்து விடுகிறார்கள். முட்டாள்கள் தான் போராடுகிறார்கள். முட்டாள்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, தங்களுடைய நிலையில வந்து மாற்றம் எதுவும் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் புத்திசாலி அந்த மாற்றத்தை வந்து உடனடியாக வரவேற்பான். ஏன்னா மாற்றம் ஒவ்வொன்றும் உங்களுடைய வளர்ச்சிக்கான அடையாளம். விதையானது ஒரு சின்ன தளிரா மாறுச்சுன்னா அது ஒரு மாற்றம் தானே. அதிலிருந்து சின்ன குருத்து ஒன்று வருது, இது ஒரு மாற்றம். இப்போ இந்த மாற்றத்தை அந்த விதையானது ஏற்றுக்கொண்டுச்சு அப்படின்னு சொன்னால் மேலும் அந்த குருத்து ஒரு செடியாக வளரும். இந்த செடி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், அந்த விதை அந்த இங்கே இருக்காது. அந்த விதை எங்கே போச்சு? அந்த விதையானது செடியாக இருக்குது, அங்கே தான் இருக்குது, அது எங்கேயும் போகலை. விதையானது அழிந்து செடியாக மாறுகிறது. இப்போ இந்த விதையானது செடியாக மாறுவதற்கு போராடிச்சுன்னு வைங்க, இது செடியாக மாறாது. மாறா அந்த விதை மண்ணுக்குள்ளேயே அழிஞ்சு போயிடும். அப்போ விஷயம் என்னென்னா, நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும்போது வளருகிறோம். நாமே நமக்கு நாமே தான் தடையாக இருக்கும் பூமியை விட்டு வெளியேறுவதற்கு. நாம் எல்லாருமே விதைகள் தான். ஆனால் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, முளைக்கவே கூடாதுன்னு நினைக்கிறோம். முளைக்கவே கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்போது முளைப்பதை நாமே தடுக்கிறோம்.
அப்போ ஒரு உணர்வு பூர்வமான மனிதர் செய்யும் சாதனை அல்லது உணர்வை தொட்ட மனிதர்களுடைய சாதனை என்ன அப்படின்னா, உணர்வை தொடுவது தான், தம்மை ஒப்பு கொடுப்பது தான் அவர்களுடைய சாதனை. விதை எப்படி மண்ணிடம் தன்னை ஒப்பு கொடுக்கிறதோ அதை போல அந்த உணர்வை தொட்ட மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்திடம், இறைவனிடம் தம்மை ஒப்பு கொடுத்து விடுகிறார்கள். ஒப்பு கொடுக்கும் போது எப்படி விதையிலிருந்து செடி வருகிறதோ அதை போல அந்த மனிதரிடமிருந்து அன்பும் கருணையும் பொங்குகிறது. விதை அழியணும், அப்பதான் அன்பு பொங்கும். அகங்காரம் என்ற விதை அழிந்தால்தான் அன்பு என்ற செடி மலரும். ஆனால் நாம் அந்த அகங்காரம் அப்படிங்கிற விதையை வந்து அழிக்க விரும்புறதே இல்லை. எப்படி அதிலிருந்து அன்புங்கிற செடி எப்படி வரும்? வராது. அகங்காரம் என்ற விதையானது மண்ணுக்குள் போடப்பட்டு இறைவன் அதை செடியாக மாற்றி விடுவான். ஆனால் அதற்கு நாம் ஒத்துழைக்கணும். இதில் இந்த உணர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீர் மாதிரி. மனம் அப்படிங்கிறது மண் மாதிரி. மனம் எப்பவும் இறுகினது. இந்த மனதிடம் மனம் பிடிச்சு நிற்கும் அந்த செடியை. இந்த உணர்வானது நீரை போல அந்த விதைக்குள் ஊடுருவி செல்கிறது. ஊடுருவி அந்த விதையை வெடிக்க செய்கிறது, முளைக்க செய்கிறது. இப்போ அந்த செடியானது வ மேலே வருது, அது பூக்குது. அது ரோஜா செடின்னு வச்சுக்கங்களேன், அது பூக்குது. அந்த பூவிலிருந்து மனம் வருது. இந்த மனம், இந்த மனத்திற்கு காரணம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மனம்தான் அதனுடைய உணர்வு. ரோஜா செடியினுடைய உணர்வு எதில் வெளிப்படுது அப்படின்னா, அதனுடைய மனதில், மனத்தால் வெளிப்படுது, வாசனையால் வெளிப்படுது. இந்த வாசனை வெளிப்படுவதற்கு காரணமாக இருப்பது நீர். நீர் என்ற உணர்வானது விதையின் ஊடாக செடிக்குள் ஊடுருவி அது அந்த மலரிடமிருந்து வாசனையாக நறுமணமாக வெளிப்படுகிறது. ஒரே விஷயம், உணர்வு தான். அப்போ இந்த உணர்வை தொடுவது அல்லது உணர்வை தொட்ட மனிதர்களுடைய சாதனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு விதையானது மலர்ந்து மனம் வீசுகிறதோ அந்த சாதனை தான் அந்த மனிதர்களுடைய சாதனை. பூத்து மலர்ந்து வாசனையை பரப்புவது. அதற்கு அந்த விதையானது அழிய வேண்டும். அப்போ அந்த உணர்வை தொட்ட மனிதர்களுடைய சாதனை என்ன அப்படின்னா, தன்னை அழித்து கொள்ள பிரபஞ்சத்திற்கு அனுமதி வழங்குவது.
நம்மளை ஒரு அடி அடிக்கிறதுக்கு நம்ம யாருக்காவது அனுமதி வழங்குவோமா? இயேசு ஒருத்தர் தான் சொன்னார், இந்த பக்கம் ஒன்று போட்டால் இந்த பக்கம் ஒன்று போடுன்னு சொன்னார். வேறு யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா? நாம் யாருமே சொன்னதில்லை. ஆனால் உங்களை அழிப்பதற்கு நீங்கள் அனுமதிப்பது, என்னை அழித்து விடு அப்படின்னு நீங்களே கேட்கிறது. இந்த நிலையை, இந்த சாதனை செய்தவர் தான் உணர்வை தொட்டவர்கள். உணர்வை தொட்டவர்கள் யா எல்லோருமே தன்னை அழித்து கொள்ள அனுமதி கடிதத்தை இறைவனுக்கு வழங்கியவர்கள். கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாங்க, என்னை எப்போ வேணால் அழிச்சிக்கலாம் அப்படின்னு. அப்போ விஷயம் அதுதான். அவர்கள் செய்யும் செய்த சாதனை என்ன அப்படின்னு கேட்டால், தன்னை தன்னுடைய அகங்காரத்தை அழித்து கொள்ள அவர்கள் தாமாக முன் வந்தது முன் வந்தது தான். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து தற்கொலைக்கு நீங்களாக உங்கள் மனப்பூர்வமாக போகிறது, எல்லாம் விரக்தியில் தானே தற்கொலை பண்ணிக்குவாங்க. நாம் சந்தோஷமாக தற்கொலை பண்ணிக்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நான் சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாய்ப்பே இல்லை. அப்படி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அதுதான் இந்த நிலை. இந்த உணர்வை தொட்டவர்கள் அப்படி தான் அதை அடைஞ்சிருப்பாங்க. தன்னைத்தானே மிக மகிழ்ச்சியோடு ஒப்பு கொடு ஒப்பு கொடுத்துருப்பாங்க. அப்போ உணர்வை தொட்டவர்களுடைய சாதனை என்ன அப்படின்னா, தம்முடைய அகங்காரத்தை மனமுவந்து மனதார அதை அழிப்பதற்கு அவர்கள் அதற்கு வந்து சம்மதிச்சிருப்பாங்க, ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுதான். ஏன்னா இந்த சாதனை வந்து மனிதர்களால் செய்ய, சாதாரண மனிதர்களால் செய்யப்பட முடியாத சாதனை இது. மற்ற சாதனைகள் எல்லாமே கொஞ்சம் பயிற்சியும் கொஞ்சம் முயற்சியும் தான் உங்களால் செய்ய முடியும். ஆனால் இந்த அகங்காரத்தை அழிக்கும் இந்த முயற்சியை வந்து அவ்வளவு சுலபமாக எல்லாரும் செஞ்சிட முடியாது. அந்த சாதனையை தான் அந்த மனிதர்கள் செஞ்சுருக்காங்க. எனவே உணர்வை தொட்ட மனிதர்களுடைய உச்சபட்ச சாதனை என்ன அப்படின்னா, தன்னை தானே அழித்து கொண்டு, ஒரு விதை தன்னை அழித்து கொண்டு எப்படி செடியாக மரமாக வளர்கிறதோ அதே போல் தன்னை அழித்து கொண்டு உணர்வாக அன்பாக வெளிப்பட்டிருப்பதான் அவர்கள் செய்த உச்சபட்ச சாதனை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.